இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் முன்னாள் பாமக நிர்வாகியுமான pongalur manikandan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
காலையில பார்த்திருப்பீங்க, பரபரப்பான ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பிரஸ் மீட்டை சந்திக்கும் போது எந்த ஒரு வேதனையில எந்த ஒரு கருத்துக்கள்லாம் வந்து சில விஷயங்கள் முன் வச்சீங்களோ அதை வெளிப்படையா பாமக நிறுவனர் ramadoss அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம், தேவையில்லாம நான் ராம் ராம் அன்புமணியை வந்து அமைச்சராக்குனது தொடங்கி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு இது குறித்து?
இல்லைங்க, பாமகவுல எல்லோருமே அன்புமணிக்கு பயந்து இருந்தாங்க. ஒண்ணு காரணம் என்ன, மருத்துவர் ஐயாவுடைய மகன் என்கிற ஒரே காரணத்துல அவருடைய செயல்பாடுகள் யாருக்குமே திருப்தியா கட்சிகள் இருக்காது.
ம்.
அதாவது யாரையும் சந்திக்க மாட்டார், எளிதில் பேச மாட்டார், நன்றாக பழக மாட்டார், சிரித்து பேச மாட்டார். இப்படி தனிப்பட்ட வகையிலும் அவர் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருந்ததுங்க. மருத்துவர் ஐயாட்டு போயிட்டுங்க ஒரு தந்தை மாதிரி இருப்பார். உண்மையில் நம்ம சொந்த வீட்டுக்கு நுழைகிற மாதிரி இருக்கு, அவ்வளவு அன்பா இருப்பாரு, பாசமா இருப்பாரு. இது வந்து உண்மையில் நடந்த விஷயங்கள். ஆனா பல பேர் அந்த கட்சியிலிருந்து விலகிய போது மருத்துவர் ஐயா மீது குற்றம் சாட்டியது காரணம் என்ன, அன்புமணி தான். அன்புமணி பேச முடியாது, அவர் பேசினாங்க.
ம்.
அப்போ இன்றைக்கு நீண்ட காலமாக புகைந்து கொண்டிருந்த அந்த சம்பவம் அனைத்துமே ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது.
ம்.
காரணம், டாக்டர் அன்புமணி அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஒரு தலைவராகவே இல்லை. இந்த பாமக என்கிற கட்சியில பொழுதுபோக்குங்கிறது உண்மை.
ம்.
ஏன்னா ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை மருத்துவர் ஐயா கட்டமைச்சாங்க சாதாரணமா இல்ல. ஒரு சினிமா கவர்ச்சி இல்லை, மிகப்பெரிய பின்புலம் இல்லை, பண வசதி இல்லை. தொடக்க காலத்துல அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சீங்கனாலே நிகழ்ச்சியா இருக்கு. அதாவது ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போய் வயல்களில் வேலை செஞ்சு கையெல்லாம் காப்பு காய்ச்சி அதன் விளைவாகத்தான் அவர் பள்ளிக்கூடத்துக்கே போக முடியும்.
ம்.
கல்லூரிக்கு போகிற போது பட்ட கஷ்டங்கள்லாம் அள அளப்பரியது.
ம்.
அப்போ இந்த நிலையில் வந்தவர் தான் கஷ்டப்பட்டு உயர்ந்தவருக்கு வந்துவிட்டோம், நம்முடைய சமுதாயத்திற்கு நான் இனி செய்ய வேண்டும் என்கிற அந்த வேட்கையில அவர் மிகப்பெரிய அளவுல உருவானாரு.
ம்.
உருவாகி அந்த அளவுக்கு உருவான காரணத்தால் தான் ஒவ்வொரு மக்களுடைய கஷ்டத்தையும் வந்து அவங்களோட பயணித்தார். இது எதுவுமே அங்க வீட்டு இல்லை. அவரோ நம்ம சாப்பிடும் போது பாருங்க ஒன்னா சாப்பிடுவார். நான் ஐயாவுடைய பல ஒரு கார்லயே கூட பயணிச்சுக்கிறேன். அவர் ஒரு முறை நான் பாண்டிச்சேரி சென்று விட்டு வீட்டுக்கு போகும்போது என்னை மிக வற்புறுத்தி அழைத்தார், கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி. அப்போ புதிய, அதாவது வன்னியர் அல்லாத பல பேர் அந்த கட்சியில வந்து சேர்ந்தாங்கன்னு சொன்னாலே அது காரணமே மருத்துவர் ஐயா தான்.
ம்.
விலகினான்னு சொன்னாலும் அது காரணம் அன்புமணி தான்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன கட்சி தலைவருக்கான ஒரு பண்பு இல்லாமல், தலைமை பண்பு இல்லாமல் அன்புமணி செயல்பட்டார் என்பது நிதர்சனமான உண்மை.
ம்.
அதை வந்து இதுவரைக்கும் நாங்கெல்லாம் சொன்னா கடுமையை எழுத்தாங்க, திட்டினாங்க, பண்ணாங்க. நீங்க மருத்துவர் ஐயாவே சொல்லிட்டாரு. ஏன்னா அவருக்கு தான் தெரியும் அவருடைய மகனை பத்தி.
ம்.
இப்போ அவரை ஆரம்ப காலத்துல அந்த அணுகியவர் எல்லாம் பாருங்க நீங்க, அதாவது மருத்துவர் ஐயாவுடைய நோக்கி மருத்துவமனைக்கு, அவருடைய மருத்துவமனைக்கு பாமக சேர்ந்தவர்களோ வன்னியர் சமுதாய சேர்ந்தவர்களோ சென்றால் அந்த கிழவனுக்கே வேலை இல்லை, உனக்கெல்லாம் வேலை இல்லைன்னு கேட்பாராமா.
ம்.
எல்லா நிர்வாகியும் சொல்லுவாங்க அப்பவே. அப்போ இது போன்று பல அவமானங்களை பாமக சேர்ந்தவர்கள் திரு அன்புமணியால் பெற்றார்கள் என்பதுதான் உண்மை.
ம்.
உண்மையில் அவருக்கு வந்து இந்த வன்னியர் சங்க பாமக ஆரம்பத்தில் விருப்பமே இல்லை.
ம்.
பிறகு அவர் பதவிக்கு வந்து அந்த பதவி சுகத்தை அனுபவித்த பிறகு, சுகம் கண்டவர்கள் டெல்லியில வந்து ஒரு பெரிய லாபி உருவாக்கி கொண்டு கொண்டு விட்ட பிறகு அவருக்கு இது தேவைப்பட்டது.
ம். ம்.
எனவே மருத்துவர் அன்புமணி அவர்களை பொறுத்தவரையில் பாமகவுக்கு பயன்பட்டார் என்பதை விட பயன்படுத்தினார் என்பதுதான் உண்மை.
இல்ல, நீங்க முக்கியமான விஷயம்லாம் சொல்றீங்க. இன்னைக்கு அவரு பேசும்போது சில முக்கியமான விஷயங்களை சொல்றாரு. அந்த முகுந்தன் குறித்து வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து எங்களுக்குள்ள நடந்தது பொங்கல் டைம்ல. அப்போ வந்து கையில இருந்த பொருள் எடுத்து வீசுறாரு அம்மா மேல. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றது அப்படிங்கிறாரு. கூச்சமே இல்லாம பொய் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகராக பத்திரிகையாக பொய் சொல்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அன்புமணி பேசுறாரு, ramadoss பேசுறாரு, மத்த கட்சிகள்லாம் வந்து பொய் பேசுறாங்கன்னு சொல்லி. ஆனா தன்னுடைய மகனையே வந்து பொதுவெளியில பத்திரிகையாளர் சந்திக்கும் போது கூச்சமே இல்லாம பொய் சொல்லுவாரு இவரு அப்படிங்கிறாரு.
நீங்க இதை விடங்க ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்களை பொறுத்தவரையில நீங்க கடந்த காலங்களில் ஒரு செய்தியை சொல்லுவாங்க, நான் அந்த செய்தியை அவர் பேசியதாக சொல்லப்படுறாரு. நானும் அவரோடு மேடையில இருந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல.
ம்.
அதாவது மருத்துவர் ஐயா பொறுத்தவரையில மிக சரியாக நாணயமாக நேர்மையா பேசக்கூடியவர்.
ம்.
கடுமையா கோபம் இருங்க, கட்சிக்கார திட்டுவாரு, ஏன்னா மகன் மாதிரி வார படம் பேசுவார், அன்பால எல்லாமே அரவணைச்சு போயிடுவாங்க.
ம்.
ஆனா மருத்துவர் அன்புமணி அவர்களை பொறுத்தவரையில கடந்த காலங்கள்ல ஒவ்வொரு தலைவர்களையும் பார்த்திருப்பீங்க, மிக கொச்சையா பேசினார்.
ம். ம்.
அந்த பேசும்போது நானே அவர் சொன்னேன், இந்த மாதிரி தயவுசெய்து பேசாதீங்க, மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கு, இது மிகப்பெரிய பாதிப்புன்னு சொன்னா கேட்கவே இல்லை.
ம்.
இதை மருத்துவர் சொல்லும் போது அவரே தலை அடிச்சு வருத்தப்பட்டார், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ம். ம்.
உண்மையில் மருத்துவரையா சொல்லக்கூடிய அந்த செய்திகள் முழுக்க உண்மை. anbumani ramadoss அவர்கள் வந்து படிச்சவர், மத்தியில அமைச்சராக இருந்தாரு, மிகப்பெரிய அறிவாளி, உலகமே பாராட்டுச்சுன்னு இவங்களா பேசிக்குவாங்க. உண்மையில் சொன்னீங்கன்னா பல விஷயங்களை இப்ப நீங்க ஊடகத்துல நீங்க இருக்கீங்க, நானும் பேசுறோம், எல்லாருமே இப்ப பல செய்திகளை சேகரித்துக் கொண்டு ரெண்டு மணி நேரம் பேச முடியுங்க.
ம்.
புள்ளிவரோட பெரிய விஷயமே அல்ல. இதைத்தான் அன்புமணி பண்ணார் ஒழிய நிஜம் என்பது அவருக்கு தெரிய தெரியாது, களம் என்பதே தெரியாது, களத்துக்கே ஒரு செல்வதே இல்லை.
ம். ம்.
களத்துக்கு போகாமல் ஒரு தலைவராக வந்தது அன்புமணி தான்.
ம்.
தலைவராகி வந்த பிறகு கூட களப்பணி ஈடுபட்டு அவர் அந்த ஐயா மருத்துவர் ஐயா சாதனையை விட இவர் மேல் நோக்கி செய்ய வேண்டும் விரும்பினார்.
ம்.
ஆனா எதுவுமே இல்லை, அவருக்கு வேண்டியதை பொறுப்படுவாரு. மருத்துவர் ஐயா சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி வந்து நேரடி சொல்ல மாட்டாரு, மற்ற ஆளுகிட்ட சொல்லுவாரு. நான் போய் எப்படி பேசுவீங்க, உன் மகன் சொல்றாரு, எப்படி அப்பா போய் சொல்லுவீங்க?
ம்.
சொல்ல முடியாது. அப்போ இந்த மாதிரி சங்கடங்களே அந்த கட்சியில நிறைய பேரு தொடர்ந்து அனுபவிச்சாங்க.
ம்.
அப்ப இவர் வந்து மருத்துவரையாக திட்டுவாருங்க, ஒரு சில வார்த்தை பயன்படுத்துவாரு, எப்படி போய் சொல்ல முடியும்? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே அந்த கட்சியை பாதிச்சுதான் உண்மை. அந்த கட்சி வந்து அன்புமணி வந்த பிறகு நிச்சயமாக குறிப்பிட்ட அளவுல வாக்கு வங்கி மேல வளராததுக்கு காரணமே அவருடைய போக்குதான்.
ம். ம்.
ஏன்னா மாநில தலைவராக ஆன பிறகு மட்டும் இல்லைங்க, முன்னாடி இளைஞர் சங்க தலைவராக இருக்கிற போதே கட்சியின் அடுத்த முகமாக முழு முகமாக அவர் தான் இருந்தார்.
ம். ம்.
அப்போ அவரை கேட்டுத்தான் அவர் சொல்லத்தான் எல்லாமே நம்பினாங்க, பண்ணினாங்க. அப்ப அந்த வகையில கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை கட்சி சந்திப்பதற்கு காரணமா அன்பு இருந்தார்.
ம். ம். ம்.
எனவே மருத்துவரையே நீண்ட காலமா அவர் மனதில் இருந்தது. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலையோ சொந்தமான அரசை கொண்டு வந்துட்டாரு, பதவி கொடுத்தாரு, கட்சிக்கு தலைவராக ஆகினார். உண்மை சொல்றேங்க, தலைவராகும் போது அவர் உண்மையிலேயே ஆனந்த கண்ணி விட்டார். ஆனா இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் அன்புமணி அவர்கள் அப்பா தனக்கு வந்து மிகப்பெரிய இடைஞ்சல் மாதிரி நினைக்க ஆரம்பிச்சார்.
ம்.
ஏன் உத்தரப்பிரதேச மாநிலத்துல சொல்வீங்க, அகிலேஷ் யாதவ் முலாயம் யாதவ் அப்பா மகன் பிரச்சனை, இந்தியாவில பல மாநிலத்துல அப்பா மகன் பிரச்சனை வந்தது.
ம். ம்.
ஆனா அதற்கும் இதற்கும் ஒரு வேறுபாடு உண்டுங்க. என்னன்னா அப்பாக்கள் எல்லாருமே அந்த அதிகாரத்துல இருந்தாங்க, முதலமைச்சராகவோ எம்எல்ஏ எம்பி அதிகாரத்துல இருந்தாங்க, தலைவராக இருந்தாங்க.
ம்.
ஆனா பாமக பொறுத்தவரை மருத்துவர் அவர்கள் தலைவராக கூட இல்லை, அவர் வெறும் நிறுவனர் தான்.
ம்.
தன்னை தலைவர் என்றும் கூட சொல்லக்கூடாது தான் விரும்பினார். அதே மாதிரி எந்த அதிகாரத்துக்கும் போல ஒரு முறைங்க ஒரு பொதுக்குழு கூட்டத்துல நான் தான் முதல் மேடை ஏறி உட்கார்றேன், எல்லோரையும் மேடை வரிசை வரிசை கீழே கொண்டு கடைசி வரைக்கும். கடைசியில் அழைக்கும் போது வரலன்னு சொன்னார். நான் எல்லாம் பார்த்து ரசிக்கிறேன்னார். கடைசி அவர் சொன்னாரு, நான் எந்த பதவிக்கு ஆசைப்படல, நிறுவனங்களுக்கு காரணக்காக தான் மேடையில் போதுக்கு முன்னாடி பேசுறேன்னு அந்த அளவுக்கு இறங்கி பணியாற்றியவர். அதனாலதான் எல்லோருமே அன்பு கட்டுப்பட்டு இருந்தாங்க, வேற எந்த காரணமே இல்லை.
ம்.
இப்ப நீங்க சாதிகள் கிடந்து அவருடைய அன்புக்காக போனதுதான். அங்க சகிக்க முடியாம உண்மையாகவே முடியாம நிறைய பேர் வெளியே போனாங்க.
ம். ம்.
அப்போ மருத்துவர் ஐயாவுக்கும் அன்புமணிக்கான ஒரு வேறுபாடு என்னன்னா, இவர் வந்து தலைவர், இவர் வந்து நிறுவனர். நிறுவனருக்கு தான் ஒட்டுமொத்த கட்சியும் கட்டுப்படும். அப்படித்தான் கட்சி இருந்தது. ஒரு சிறு சலசலம் கட்சியில் இருக்காதுங்க.
ம்.
இவர் வயது முதிர்ந்திருந்தா இருந்தாலும் கூட இவர் சொல்லுக்கு மறு சொல்லு யாரும் பேசவே முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு சரியா பேசுவார். அவர் சொல்ல நியாயம் இருக்கு. அதே மாதிரி கோபப்பட்டாலும் கூட ஒருவரை நீக்கினா கூட அடுத்த முறை அர அரவணைப்பார், அன்பா செலுத்துவார். அப்போ இதுதானுங்க அந்த கட்சி இவ்வளவு காலம் நீடிப்பதற்கு காரணமே.
ம்.
யாருக்கு உண்மையிலேயே பலன் கொடுத்தல கூட்டம் கூட்டல, யாருக்கு பொருள் உதவி எந்த உதவியும் செய்யல. அதாவது சமுதாயத்துக்கு வந்தா கூட தனிப்பட்ட முறையில கூட்டம் கூட்டுவதற்கோ கட்சி நடத்துவதற்கோ யாருக்கு பணம் கொடுத்து அவர் பண்ணல, அவங்க செலவு பண்ணாங்க. ஆனாலும் அவர் பின்னால் இவ்வளவு காலத்துக்கு பிறகும் இவ்வளவு வயதான காலத்துக்கு பிறகு அவர் நம்பி இருந்தான்னு சொன்னா அந்த அன்புதான் காரணம். அந்த அன்பால் கட்டமைத்து வைக்கப்பட்டிருந்த பாமகவை இன்னைக்கு சுக்குநாராக உடைக்கிற நிலைக்கு அன்புமணி சென்றிருக்கிறார். பெயரிலே அன்பை வைத்துக் கொண்டு அன்பில்லாமல் இருப்பதுதான் எல்லோருக்கும் வருத்தம்.
ம்.
நிச்சயமாக அன்புமணி மாற வேண்டும், இல்லாவிட்டால் பாமக நல்லதல்ல. நான் இப்போ சொல்றேன், பாமக நன்றாக இருக்க வேண்டும், ஆனால் மருத்துவ வழிகாட்டுதலின் படி இருக்க வேண்டும். அதுதான் சரியானது.
அதான் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அ ஒரு நிகழ்வ வந்து சொல்றாரு. ஃப்ளைட்ல நடந்த சம்பவம். இனிமேல் கட்சியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப நான் வந்து என்னுடைய கண்ணீர் ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்து அந்த ஃபிளைட்ல விழுந்தது அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. இது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படிங்கிறாரு.
நீங்க நல்லா யோசிங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு யோசிங்க. நிறைய பேரு மற்ற ஐயா குறித்து யூடியூப் சேனல்ல மற்ற கண்ட உடனே பேசுறாங்க.
ம்.
உண்மையில அவரெல்லாம் வந்து, அதாவது நான் ஒரு சிலரெல்லாம் அப்படி பேசுகிற நபரே கூட அந்த கட்சியில் மீண்டும் இணைய வேண்டும் என்று தூது விட்டுருந்தார். அவர் சேர்க்க மறுத்து விட்ட பிறகு கடுமையா பேசுறாங்க.
ம்.
நீங்க அவர் அந்த மாதிரி நபரா அல்லங்க. அவர் மிகச்சிறந்த மனிதர். உண்மையை சொன்னா இலகிய மனமுடையவர்.
ம்.
ரொம்ப சொன்னீங்கன்னா அப்படியே மனசு மாறிக்குவார். நான் பார்த்த அரசியல்வாதி இல்ல, அவர் வீட்டுக்குள் எந்த ஜாதி, எந்த மதம், எந்த மொழி, எந்த நிறம் என்று யாரையும் பார்க்காமல் அனுமதிப்பார். ஒன்றாக உட்கார்ந்து உணவருந்துவார்.
ம்.
நீங்க வெளியில ஜாதி வெறியர்னு பேசுவாங்க. அவர் ஜாதி பின்தங்கி இருந்தது, அதற்காக குரல் கொடுத்தார்.
ம்.
அந்த ஜாதி மேல் நோக்கி வர வேண்டும் என்று விரும்பினார்.
ம்.
அந்த ஜாதி படிப்படியாக வந்தவர்கள் எல்லா சாதியும் அதே மாதிரி வர வேண்டும் பேசினார். சில குறைகள் இருக்கு, நான் மறுக்கல.
ம்.
ஆனா தன்னுடைய வீட்டுக்குள் அது பட்டியலின மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்ன யாருன்னு தெரியாது, அவர்களை எல்லாம் அழைத்து தன் இல்லத்திலே உட்கார வைத்து பேசி உணவருந்தி இந்த அளவுக்கு ஒரு சமூக நீதியை கடைபிடித்தவர், பின்பற்றியவர் அவர்தான். ஆனா நேர் மாறானவர் அன்புமணி. இதுதான் விஷயம். நல்ல அழுக்கு இல்லாத அருமையான வெள்ளை சட்டை போட்டு நல்ல பெரிய காரில் இறங்கினா அன்புமணி எல்லாம் பிடிக்குங்க. ஆனா அழுக்கு துணியோட பஸ்ல ஏறி இறங்கி வரக்கூடிய சாதாரண தொண்டனோ அந்த சமுதாயத்தை சேர்ந்த வந்தா அன்புமணி பிடிக்காது. அப்ப இந்த மாதிரி அடிப்படையா அவர் இல்லைங்கிறத நான் நான் பார்த்த விதத்துல தெரிந்து கொண்ட செய்தி, பார்த்த செய்தி.
ம்.
எனவே
மக்கள்கிட்ட அவர் ஜெல்லாக மாட்டாரா? ஏன்னா இவரு பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமங்கள் நான் வந்து போயிட்டு வந்தேன், போயிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. தொண்ணூத்தஞ்சு இல்ல அப்படின்னாரு. அது மேபி அன்புமணிக்கு ஒரு மறைமுகமா ஒரு மெசேஜை கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, மறைமுகமா இல்லை, வெளிப்படைங்க. அதாவது அவர் வராத ஊரே இல்லைங்க, எல்லா ஊருக்கும் போவார்.
ம்.
ஒரு ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் உட்கார வச்சு ஐயா கூட்டம் வாங்க வந்துருப்பாரு, வந்துருவாரு.
ம்.
எந்த படாடாவோ எந்த பந்தாவோ பெரிய விளம்பரம் அதெல்லாம் நினைக்க மாட்டாரு. அவரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தொகுதி மாநாடு என்று நடத்தி ஒரு பதினைந்து ஆண்டுகள் முன்பாகவே தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்தார்.
ம்.
அதே மாதிரி மதுவிலக்கு, பெண்களுக்கான உரிமை போன்ற விஷயங்களை விடாப்பிடியே உறுதியா பேசிட்டே வந்தார்.
ம்.
நீங்க மிகப்பெரிய தோல்வியை சரிவை பாமக சந்திக்குங்க. சந்திக்கிற நிலையில அடுத்த நாளே ஒரு சுற்றுப்பயணம் போவாருங்க. எல்லாமே உணர்ச்சி ரொம்ப விறுவிறுப்பாய் மீண்டும் வேகம் எடுப்பாங்க. அந்த கட்சி இப்படித்தான் வந்ததுங்க. எனவே அந்த கட்சியில இப்ப அன்புமணிக்கு அந்த ஒரு என்ன சொல்றது, அவர் வந்து அது விரும்பலையா போகலையான்னு தெரியல. உண்மையா அவர் எங்கேயுமே போக மாட்டார்.
ம்.
எனக்கு தெரிந்து மாவட்டத்துல ஒரு இடத்துல பொதுக்கூட்டமா பெரிய கூட்டமா அங்க வர்ற மாதிரி அவ்வளவுதான். ஆனா அவர் களத்துல இறங்கி கிளை அமைக்கலைங்க. கிளை அமைத்து உறுப்பினர் சேர்த்து ஊர் ஊராக பயணப்பட்டு இந்த அமைப்பை உருவாக்கி இருந்தாலும் கஷ்டம் தெரியும்.
ம்.
அவர் அப்பா உருவாக்கி வைத்த கட்சியை அப்படியே தனதாக்கி கொண்டார், சொத்துக்களை பரிமாற்றம் செய்தது போல. அதனால் அவருக்கு இந்த அருமை புரியலைங்கிறது உண்மை.
ம்.
மருத்துவரியா திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம் உண்டு.
ம்.
சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, படுக்கை இடம் இல்லாம கஷ்டப்பட்டு உருவாக்கிய மாபெரும் இயக்கம் தான் இது. இப்போ இது நேர்மாறா எல்லா வசதியோடும், எல்லா பங்களா கார்னு எல்லா வசதி வாய்ப்புகளோடும் அன்புமணி பயணித்து தலைவரான பேரு pattali makkal katchi. ஆனால் தலைவர் என்பவர் மிகப்பெரிய செல்வந்தரை போலத்தான் நடந்து கொள்வார், வருவார். அவர் தங்குனா கூட மிகப்பெரிய ஓட்டத்தில் தங்குவார். மருத்துவரையா அப்படி கட்டில் போட்டு படுத்துக்குவாரு, சாதாரண டேபிள் போட்டு குசா சாப்பிடுவாரு. இது வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல மிகச் சிறப்பான ஒன்றுதான். இது பாராட்டுக்குரிய ஒன்று. இந்த சிறப்பு அவருக்கு இல்லை என்பது மிக தவறான ஒன்றுதான். அவர் ஒரு வகையை பழகிக்கலாம்
அதான் இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்கல்ல, அப்படி இருக்கும்போது அப்போ மகனுக்காக நிறைய வந்து விட்டு கொடுத்துட்டாரோ? ஏன்னா அவர் வருத்தப்பட்ட மாதிரி நிறைய மகனுக்காக நிறைய நிர்வாகிகளை, நிறைய முக்கியஸ்தர்களை நிறைய இழந்துட்டாரோ, நிறைய விட்டு கொடுத்துட்டாரோ?
இல்லைங்க, வேற வழி இல்ல. அதுல என்னன்னாங்க நடந்த விஷயம் ஒண்ணு, ஒரு முறை நானே அவர் கேட்டும்போது அவர் சொன்னார், அதாவது குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆதிக்கம் அதிகம்னு சொல்லி சொல்லும்போது அவர் என்னன்னா, பல பேரை நம்பி ஏமாந்துட்டார், அதனால இனிமேல் வந்து குடும்பத்தையே வந்து வரட்டுன்னு நினைச்சார்.
ம்.
ஏன்னா வெளியிலிருந்து வந்தவங்க எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் பண்ணி வெளியில் போயிட்டாங்க. அதனால குடும்பத்தை சேர்ந்தே வரட்டுன்னு நம்பினார். அப்போ குடும்பத்திலிருந்து வந்த பிறகும் கூட அது அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா மாறி இருக்கிறது.
ம்.
அவருடைய ஒரு ஒரு குணம்லாம் பாருங்க, அதாவது தவறு என்று தெரிந்தால் அதை யாரு செய்தாலும் ஒத்துக்க மாட்டார்.
ம். ம்.
தன் மகனாக இருந்தாலும் அதை நான் பார்த்த விஷயம் யாருக்காகவும் ஒத்துக்க மாட்டார்.
ம்.
நான் ஒரு விஷயம் சொன்னேன்னு சொன்னா நான் சொல்வதில் நியாயம் இருந்தால் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்பலைங்க, பொதுவாக சொல்றேன். நான் ஒரு விஷயம் சொன்னேன், அன்புமணி ஒத்துக்க மறுத்தார். தன் மகனாக இருந்தா கூட என்பது நின்றார் மருத்துவர் ஐயா, ஒத்துக்க மாட்டார்.
ம்.
நான் சொல்வதில் நியாயம் என்று விடாப்படியா மறுத்தாரு.
ம்.
நான் சொல்வதால் செஞ்சார். திரும்ப நானே சமாதானமாகி, ஏன் அந்த அளவுக்கு முரண்பாடு சொல்லி போட்டு நானே சமாதானமாகி அன்புமணி சொல்வதை ஏற்றுக்கொண்டு அதை செய்த பிறகு நீங்க சொன்னதுக்காகத்தான் ஒத்துக்க, நீங்க சொன்னதுக்காகத்தான் பண்றேன்னு திரும்ப திரும்ப சொன்னார்.
ம்.
அப்போ இதுதான் மருத்துவரையோட குண குணம். நீ ஏதோ இன்றைக்கு மகனுக்காக சொல்றது, மகன் வந்தார், கட்சியில் இருந்தார், பொறுப்பு கொடுத்தார், அடுத்த தலைமுறை கட்சி வழிநடத்துவார் நம்பினார். ஆனா அதற்காக எல்லாமே மகன் நம்பியே செய்யல.
ம்.
அவர் அதிகாரத்தை நீங்க வெளியே நிறைய பேர் சொல்றாங்க அதிகாரம் மோதல், அதிகார மோதல் இல்லை. அவர் எந்த மந்திரியா இருக்கல, முதலமைச்சர் இருக்கல, எம்எல்ஏ எம்பியா இருக்கல, அந்த அதிகார மோதல் இல்லை.
ம்.
கட்சியை பாதுகாப்பதில் மோதல் அதுதான்.
ம்.
அப்போ கட்சி பாமக என்கிற ஒரு எளிய மக்களின் கட்சி, எளிய மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி அழிந்து விடக்கூடாது, நலிந்து விடக்கூடாது, எப்போதும் எளியவர்களுக்கான குரலாகவே இருக்க வேண்டும் என்று மருத்துவரையா விரும்பி எடுத்த நடவடிக்கையான இதே ஒழிய வேறு எந்த நீங்க உட்கட்சி உட்கட்சி மோதல் என்கிற வார்த்தையை பயன்படுத்த தவறு தான் நான் பணிவாக கருத்துங்க.
ம். ஓகே. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அவர் பேசும்போது சொன்னது என்னன்னா, மாவீரர் குருவை வந்து தரம் தாழ்ந்து நடத்தினாரு அப்படிங்கிறதையுமே அவரு பதிவு பண்றாரு.
மாவீரன் குரு அவர்கள் பாமக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திலே ஒரு ஆகச்சிறந்த ஒரு தலைவர்.
ம்.
அவரை வந்து யாரும் உதாசீனப்படுத்த முடியாது. நீங்க சாதி ரீதியாக மருத்துவரையாக அவரை ஒரே தட்டுல குறை சொல்லி பேசுவாங்க. நீங்க பல பேர் தலித் அல்லாத வாங்கி ஆரம்பிச்சாலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிக்கவே இல்லை. அவர் அனைத்து சமுதாய பாதுகாப்பைகள் தான் ஆரம்பிச்சார்.
ம்.
இப்போ ஒரு மாவீரன் காடுவெட்டி குரு அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா என்ன நினைக்கிறாரோ என்ன விரும்புகிறாரோ அதை அப்படியே செய்வார். ஒரு வார்த்தை மறுதளிக்க மாட்டார். அதுதான் உண்மை. இதுல நான் உள்நோக்கி போக விரும்பல. நீங்க மருத்துவர் ஐயா சொன்னது நூறு சதவீதம் உண்மை. மருத்துவர் ஐயா தன்னுடைய சொந்த மகனை போலதான் பாவித்தார். இப்போ அன்புமணிக்காக சில கசப்பான அஹ் செயல்களில் அவரால் ஈடுபட முடிந்ததும் உண்மைதான். அது அவரே எனக்கு ஒத்துக்கிட்டாரு, வருத்த வருத்தப்பட்டார். அந்த நியாயமானது. நான் இப்போ சொல்றேன், திரு அன்புமணி அவர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி சொல்றேன், தந்தையிடம் மகன் தோற்றால் எந்த தவறும் இல்லைங்க.
ம்.
மகனிடம் தந்தை தோற்றா தோற்றாதான் ஆபத்து.
ம்.
அதனால அன்புமணி பொறுத்து கொண்டு இதுல அமைதியாக கடந்து சென்றால், அவர் சொன்ன வார்த்தை பாருங்க, ஐயா சொன்ன இன்னைக்கு அறிக்கையை பேச்சு பாருங்க. அதாவது செயல் தலைவரா மாத்திட்டீங்க, மாற்றிய பிறகும் கூட இந்த தலைவர் இந்த பதவி இல்லாத தொண்டனாக கூட ஊரூராக சென்று கட்சி வளர்ப்பேன்னு சொல்லவே இல்லைங்கிறார் அவர்.
ம்.
அவருக்கு ஆதங்கமே இல்லை. அவருக்கு என்ன ஊரூரா போகணுங்க, கட்சி வளர்க்க நினைப்பாரு. நீங்க தலைவர் டெல்லியில சந்திக்கிறது, சென்னையில சந்திக்கிறது கட்சி வளர்ச்சி அல்ல. ஊர் ஊராக சென்று போறீங்க, டெல்லி போறீங்க, உங்களுக்கு மரியாதை தராங்க, பிரதமரே வரவேற்கிறான்னு சொன்னா யார் காரணம்? கிராமத்துல இருக்கிற சாதாரண தொண்டன் தான். அப்ப அந்த தொண்டனை சந்திப்பதற்கு அவனை ஊக்கப்படுத்துவதற்கு என்ன பண்ணீங்க? அதுதான் கட்சி பணி. இப்ப கட்சி பணியே செய்யாம அதிகாரத்தை மட்டும் சோதித்துக் கொண்டிருந்தால் கட்சி நிச்சயமாக பாதிக்கப்படும், அழிந்து விடும் என்கிற அந்த எண்ணத்தில் மருத்துவர் அவர்கள் ஒரு தீர்க்கமா யோசித்து எடுத்த முடிவு. இந்த முடிவின் மூலமாகவும் பாமக ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். அன்புமணி மருத்துவர் ஐயாவுடைய முழு கட்டுப்பாட்டுக்கு வந்தால் நல்லது. பாமகவுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது. ஒற்றுமையோடு இருந்து இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது பணிவான எண்ணம், வேண்டுகோள்.
ramadoss அவர்கள் பேசும்போது சொன்னது என்னன்னா, admk பாமக ஒரு இயல்பான ஒரு நேச்சுரல் அலைன்ஸ், ஆனா வந்து பாஜகவோட கூட்டணி போகணும்னு அன்புமணி விரும்பினாரு அப்படிங்கிற கருத்துமே அவர் தெரிவிச்சாரு. இதை எப்படி பா பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து ஏற்கனவே நம்ம முன்னாடி எல்லாமே நான் ஊடகங்கள்ல பேசணும் அதை பத்தி. அப்ப பேசும்போது கூட ஏன்னா நம்ம தவறா பேசுற மாதிரி செய்தி வந்தது, அது யாருமே ஒத்துக்கல.
ம். ம்.
உண்மையில அதானுங்க, மருத்துவர் ஐயா வந்து கூட்டணி குறித்து உறுதியாக முடிவெடுத்த நிலையில் திரு சி வி சண்முகம் நேரடியாக தோட்டத்துக்கு சென்று பேசிய நிலையில் கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் ஒரே இரவில் கூட்டணி மாற்றம். இது என்ன காரணம் பாருங்க. இந்த கூட்டணி மட்டும் அமைந்திருந்தால் ஒரு பத்து இடங்கள் வெற்றி பெற்க முடியுங்க. ஒரு மூன்று இடங்கள்ல நான்கு இடங்கள்ல பாமக வென்றிருக்கும், மாம்பழம் சின்னம் தக்க வைக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அன்புமணி செய்த மிகப்பெரிய அரசியல் பிழை இது.
ம்.
எனவேதான் அன்புமணி அவர்கள் மீது கடும் கோபம் அவருக்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகே உருவானது.
ம்.
நான் அந்த கட்சியில் இருக்கிற இருக்கிற முக்கியமான நிர்வாகி ஒருவர் பொழுது நான் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து நானே பேசினேன்.
ம்.
அவர் மருத்துவரியிட பேசினார். நான் ஐயா நான் தொலைபேசி மூலமா பேசும்போது ஐயா சொன்னாரு, அந்த கட்சியோட இனிமேல் கூட்டணி இல்லை. தொலைபேசியில நான் பேசும்போது இனிமேல் அதிமுக தான் அணி சேர வேண்டும், edappadi palanisamy அவர்கள் மீண்டும் முதல்வராக வர வேண்டும், வந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னே சொன்னாங்க. சமயத்தை கூட அந்த கருத்தோடு இருந்தார். உண்மையிலேயே அவருக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. பத்திரிகையிலும் ஊடகங்கள்ல திமுக பக்கம் போறாங்கன்னா பேசினாங்க, அவர் செய்தி உண்மை இல்லை. அவர் அந்த மாதிரியான முடிவுக்கெல்லாம் போகல. ஆனால் இந்த தேர்தல் கூட்டணி மட்டும் காரணமே அல்ல. இது வந்து உச்சபட்சமான ஒரு இறுதி முடிவா நடத்தலாம்.
முன்பாகவே பல சங்கடங்கள், இருவருக்குமான இடைவெளிகள் அதிகமாக இருந்தது. அந்த இடைவெளி குறையாமல் கூடிக்கொண்டே போனதுக்கு காரணம் அன்புமணி தான்.
முகுந்தன் அவர்கள் நான் வந்து கட்சியிலேருந்து விலகுறேன், இளைஞரணி பொறுப்புலேருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருக்காரு. ramadoss குலதெய்வம், அன்புமணி எதிர்காலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாமக இளைஞரணி தலைவர் பொறுப்பிலிருந்து சொந்த காரணங்களுக்காக விலகிக் கொள்கிறேன், ramadoss தான் என்னென்றும் எனது குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உணர்வுடன் தொடர்ந்து கட்சி கட்சியில் பணியாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அதாவதுங்க இப்ப நாம வெளியில இருந்து நம்மளே அந்த கட்சி பாதிக்கப்படக்கூடாது எப்படி நினைக்கிறோமோ, ஒற்றுமையாக எப்படி நினைக்கிறோமோ, அதே மாதிரி அவர் வந்து சொந்த தாத்தா, சொந்த மாமா, ஒரே குடும்பம்.
ம்.
இந்த குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் விரிசல் வந்து அது கட்சியை பாதிக்கும். இது மிகப்பெரிய அளவில் பேசுவதற்கு வாய்ப்பு மாறிடுது.
ம்.
எனவே இது நம்மளால எதுக்கு பிரச்சனை நான் நினைச்சுக்கலாம், அது நியாயமானதுதான்.
ம்.
ஓ தாத்தா மீறி செய்ய மாட்டாங்க, தாத்தா கடுமையை சொன்னா ஒத்துக்குவாரு.
ம்.
எல்லோருமே மருத்துவர் ஐயா அவர்களை ஒரு வாழும் தெய்வமாக காவல் தெய்வமாக வணங்குறாங்க. அதெல்லாம் அந்த கட்சியும் தொண்டர்கள் விரும்பக்கூடிய அது வந்து தவறு இல்லை. அதே போலதான் சொந்த தாத்தா எடுக்கிற முடிவிலிருந்து அவர் மாறி இருந்தாலும் கூட அன்புமணி அவருடைய அந்த நலனையும் விரும்புகிறார், மருத்துவர் ஐயாவுடைய முடிவுகளையும் மாற்றாமல் விரும்புகிறார். எனவே முகுந்தனுடைய பொறுத்தவரையில் அவருடைய சகோதரர் அன்புமணியின் மருமகன். எனவே இதெல்லாம் கட்சி என்று போனால் குடும்பம் விரிசலாக மாறுங்க. எனவே இது போகக்கூடாது. நானே விரும்புறது நல்ல குடும்பம், குடும்பத்திற்கு உதாரணமாக, குடும்ப பாசத்துக்கு உதாரணமான ஒரு மிகப்பெரிய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த குடும்பம் அப்படிதான் இருந்தது. அந்த குடும்பத்தில் விரிசல் வரக்கூடாது. ஏன் ஒவ்வொரு ஆண்டும் தை கூடல் நடத்துவாங்க, தை மாதம். அதாவது அஹ் தைலாபுரத்தில் கூடுவது தைக்கூடல், தை மாதம் கூடுறது. தைக்கூடலை உலகத்தில் எந்த நாடுகள் தான் சரி, எல்லோருமே பத்து நாள் விடுமுறை விடுமுறையோடு எல்லோரும் வந்து அங்கே ஆஜராகணும்.
ம்.
எல்லோரும் குடும்பத்தில் உறவுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆடல் பாடல் கொண்டாட்டம் என்று இத்தனை ஆண்டுகாலம் இருந்தது. இது எப்படியோ ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு, யார் செய்த தவறோ ஒரு விரிசல் உருவாகிவிட்டது. விரிசல் சரி செய்யப்பட வேண்டும். இது நாட்டுக்கும் நல்லது. பாமக தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்சி. அந்த கட்சியில் இது போன்ற சங்கடங்கள் வருவது மன வருத்தம் அளிக்குது. நான் அதனாலதான் அன்புமணி குறைச்சு சொல்றேன் அர்த்தம் அல்ல. இந்த பிரிசல் இந்த விரிசலை அதிகப்படுத்த நோக்கம் அல்ல. மருத்துவரையா என்கிற மாமனிதர் அவர் இறுதி காலம் வரை மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், அது ஒண்ணுதான். அதற்கு சொந்த மகனாக இருந்து அன்புமணி அவர்கள் அவரை சங்கடப்படுத்தாமல் அவர் தன்னை மாட்டிக்கொள்வதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது, பாமக நல்லது, வன்னியர் சமுதாயத்துக்கும் நல்லது.
நான் இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்போ அவரோட தீர்வும் சொல்லியிருக்காரு ramadoss இன்னைக்கு பிரஸ் மீட்ல ஒரு தீர்வும் சொல்லிட்டார். செயல் தலைவரா நான் வந்து செயல்படுறேன் அப்படிங்கிறதையும், தொண்டனாக செயல்படுறதையும் நீ வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ அன்புமணி அதை கேட்பாரா? அடுத்த கட்டமா என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல பாமக ஆ பாமகவா மாறுமா?
நீங்க இல்ல இல்ல அதாவதுங்க இந்த கட்சியில அன்புமணிக்கு எதிராக போட்டியில யாருமே இல்லைங்க, யாரும் வரப்போறதும் இல்லை.
ம்.
மருத்துவர் ramadoss ஐயா பொறுத்தவரையில அவர் எந்த பதவிக்கு வரப்போறதும் இல்லை.
இது அன்புமணி பொறுமையா போனாலும் போதும். ஐயா சொல்றது சரிதான். அதாவது நான் செயல் தலைவர் ஐயா மாத்திட்டாங்க, ஐயா எதை கொடுத்தாலும் நான் செயல்படுவேன். அவர் தான் என்னை தலைவராக்குனாரு, அவர் தான் மத்திய அமைச்சர் ஆக்குனாரு, அவர் தான் எம்பி ஆக்குனாரு, அவர் கொடுத்துதான் எல்லா வாய்ப்புமே. இன்னைக்கு அவரே மாத்திருக்காரு. மகிழ்ச்சி. நான் இந்த பதவியை பயன்படுத்தி கட்சியை வளர்ப்பேன்னு சொல்லிட்டு போனார்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது. ஏற்கனவே பொதுக்குழு நடந்த போதே பொதுக்குழு மேடையிலேயே அவர் பேசிக்கூடாது. அப்படி எழுந்திருச்சு நின்று அலுவலகம் தனியா வச்சுக்க, அதெல்லாம் பேசக்கூடாது, மைக்கு வீசிக்கூடாது, அப்படி காலை ஆடிக்கிட்டா கண்டுக்காத மாதிரி. அது வந்து மருத்துவரையாவுக்கு பிடிக்காது பொதுவாகவே. அதனால இது அன்புமணிக்கு அஹ் மிகப்பெரிய இழப்பாக அவரே இதை மாற்றிவிடக் கூடாது. மருத்துவருக்கு எந்த இழப்பும் இல்லை, அவர் எந்த பதவிக்கு வரப்போறதில்லை. எனவே நிச்சயமாக இது முடிவுக்கு வரும், மீண்டும் நான் நம்புறேன், முடிவுக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். அந்த பாமக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில மீண்டும் பழைய நிலைமைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரும், சட்டமன்றத்துல பெரிய அளவில் வெற்றி பெறும் என்கிற ஒரு நல்ல செய்தி மீண்டும் வர வேண்டும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.